காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட குண்டுபெரும்பேடு ஊராட்சியில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் பெரிய ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி மூலம் அப்பகுதியில் ஐநூறு ஏக்கருக்கு மேல் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வந்தன. இந்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஏரி ஆழப்படுத்தப்படாமலும் தூர்வாரப்படாமலும் மதகுகள், நீர்வரத்து கால்வாய்கள் சேதம் அடைந்து காணப்பட்டு வந்தன. இதன் காரணமாக விவசாயிகள் பாதிப்படைந்து வந்தனர். இதையடுத்து டைட்டன் நிறுவனத்தின் சமூக நல பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஏரி புனரமைப்பு பணிகள் தேசிய வேளாண் அக்ரோ நிறுவனத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்டன. தற்போது ஏரியின் கரையில் புதிய பாலம் மற்றும் மதகுகள், உபரி நீர் கால்வாய்கள் புதிதாக அமைக்கப்பட்டதோடு ஏரி ஆழப்படுத்தப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் ஏரியின் நீர்பிடிப்பளவு அதிகரித்துள்ளதோடு விவசாய நிலங்களும் அதிக பாசன வசதி பெறும் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இதையொட்டி நடைபெற்ற துவக்க விழாவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் முத்தம்மாள் சங்கர் தலைமை தாங்கினார். ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவன், ஏரி பாசன சங்க தலைவர் தியாகராஜன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து வைத்து விவசாய பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் டைட்டன் நிறுவன துணைத் தலைவர் ரேவதி காந்த், நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அருள்மொழி, உதவி செயற்பொறியாளர் மார்க்கண்டேயன், பொறியாளர் நரேந்தி ரகுமார் மற்றும் விவசாய பிரதிநிதிகள், டைட்டன் நிறுவனத்தைச் சார்ந்த ஸ்ரீதர், ஸ்ரீகாந்த், சுனில் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.